நேய நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிமையான காலை பொழுது வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalani. இன்றைய நாள் எப்படி 12 ராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அந்த வகையில் மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உயர் அதிகாரிகள் பற்றி புரிதல் ஏற்படும். சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். ரிஷப ராசிக்காரர்களே, சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மனம் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மிதுன ராசிக்காரர்களே, தொழில் நிமித்தமாக மறைமுகமாக விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பணி நிமித்தமான பயணங்கள் மேம்படும். கடக ராசிக்காரர்களே, மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். வியாபார அபிவிருத்தி விஷயங்களில் பொறுமையை கையாளவும். உயர் பொறுப்புகள் இவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களே, உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். தொழிலில் அலைச்சல்கள் உண்டாகும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களே, ஆவணத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களே, ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களே, சக ஊழியர்களிடத்திலும் அனுசரித்து செல்லவும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். விளையாட்டு விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றும். தனுசு ராசிக்காரர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகள் மறையும். எதிர்பாராத கடன் உதவிகள் சாதகமாகும். மகர ராசிக்காரர்களே, குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டாகும். காது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கும்பராசிக்காரர்களை, வரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். வீடு மாற்றம் சார்ந்த முயற்சிகள் சாதகமாகும். திடீர் பயணங்கள் மூலம் அனுபவம் அதிகரிக்கும். பேச்சுகளுக்கு மதிப்புகள் உண்டாகும். செயல்பாடுகளிலிருந்து சோர்வுகள் குறையும். பக்தி நிறைந்த நாள் இது. மீன ராசிக்காரர்களே, சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். சிறு தூர பயணங்கள் மூலம் மாற்றமான சூழல்கள் அமையும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் அல்லப்போது ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை 1-2 முறை படிப்பது நல்லது. இன்றைய நாள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் நல்லதொரு நாளாக அமையட்டும் என்று கூறிக்கொண்டு இன்னும் ஒரு ராசிவாசி பகுதியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalani.